Welcome to Meena'sMenu. இன்று எல்லா சிவ ஆலயங்களிலும் ஆருத்ரா தரிசன வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. தமிழ் மாத பௌர்ணமி தினங்கள் ஒவ்வொன்றும் ஒரு நட்சத்திரத்தோடு சேர்ந்து ஒரு பண்டிகை நாளாக கொண்டாடுகிறோம். மார்கழி மாத பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளை நாம் திருவாதிரை விழாவாக கொண்டாடி மகிழ்கிறோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருளான சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை. இந்த நாளில் தில்லை சிதம்பரத்தில் கோயில் கொண்டருளும் நடராஜ பெருமானை தரிசிக்க தேவர்களும் வருவதாக ஐதீகம். இன்று எல்லா சிவாலயங்களிலும் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடந்து அனைவரும் ஆருத்ரா தரிசனத்தை கண்டு ஈசன் அருளை பெறுகிறோம். சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனம் சிறப்பு என்றாலும் திருவாரூர், உத்தரகோசமங்கை தலங்களிலும் ஆருத்ரா விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவாரூரில் அப்பர் பெருமான் ஆருத்ரா தரிசனத்தை கண்டு கழித்து திருப்பகலூர் செல்கிறார். அங்கு தங்கியிருந்த திருஞான சம்பந்தரிடம் முத்து விதான மணி பொற்கவரி முறையாலே என்று தொடங்கி 10 பாடல்களில் ஆருத்ரா விழா எப்படி இருந்தது என்று வர்ணிக்கிறார். இப்பதிகத்திற்கு திருவாதிரை பதிகம் என்றே பெயர். இந்த பாடல்களின் வர்ணனையை கேட்டவுடனே திருஞான சம்பந்தருக்கு தியாகராஜரை தரிசிக்க ஆவல் உந்தி தள்ள உடனே திருவாரூர் புறப்பட்டு செல்கிறார். சிவபெருமானுக்கு ஆதிரையன் என்ற பெயர் உண்டு. ஆதியன் ஆதிரையன் அனலாடிய ஆரழகன் என்று திருஞான சம்பந்த் புகழ்கிறார். மற்றைய நாட்களில் தியாகராஜரின் முகம் மட்டுமே காண முடியும். திருவாதிரை அன்று சிவபெருமானின் பாத தரிசனம் கிட்டுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். உத்தரகோசமங்கையில் மரகத நடராஜருக்கு இன்று வருடம் முழுவதும் இருந்த சந்தன காப்பை களைந்து பலவித அபிஷேகங்கள் செய்கிறோம். இந்த தரிசனம் கண்கொள்ளா காட்சியாகும். பின் மறுபடியும் சந்தன காப்பிட்டு அலங்காரம் நிறைவடைகிறது. இன்று பல தலங்களில் நடராஜரும் அம்மையும் தேரில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருளுகிறார்கள். திருவாதிரை அன்று சிவபெருமான் நடராஜ மூர்த்தியாக அருளிய பல நிகழ்ச்சிகளும் அவர் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்ததும் போன்ற பல வரலாற்று கதைகளை பார்க்கலாம். புராண காலத்தில் பாற்கடலில் விஷ்ணு ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் பெருமானின் எடை அதிகமானது போல் உணர்ந்தார் ஆதிசேஷன். விஷ்ணுவிடம் இதற்கு காரணம் என்ன என்று வினவினார். அதற்கு நாராயணர், நான் ஈசனின் ஆனந்த தாண்டவத்தை தரிசித்தேன், மிகுந்த பூரிப்படைந்தேன், அதனால் தான் எடை அதிகமானது என்றார். அதற்கு ஆதிசேஷன், நானும் அக்காட்சியை காண என்ன வழி என்று கேட்டார். நீ பூலோகம் சென்று ஈசனை குறித்து தவம் செய் என்றார் நாராயணர். ஆதிசேஷனும் பூலோகம் வந்து தில்லையில் ஒரு தம்பதியருக்கு மகனாக அவதரித்து தவம் செய்து வந்தார். இதே தாண்டவம் காண வேண்டும் என்ற குறிக்கோளோடு வியாக்கிரபாத முனிவரும் தவம் செய்து வந்தார். ஈசன் இருவருக்கும் அருள திருவுளம் கொண்டு ஆனந்த தாண்டவத்தை ஒரு திருவாதிரை நாளில் ஆடி காட்டி அருளினார். இன்னொரு சம்பவம். தாருகாவனத்தில் முனிவர்கள் பெரும் வேள்வியை செய்தனர். சிவபெருமான் பிச்சாடனர் வேடம் பெற்று முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்று பிக்ஷை எடுத்தார். அவரது முனி பத்தினிகள் தங்களை மறந்து சிவபெருமான் பின் சென்றனர். ஏற்கனவே கோபம் கொண்ட முனிவர்கள் வேள்வி தீயில் யானை, உடுக்கை, மான், தீப்பிழம்பு, முயலகன் என தோற்றுவித்து பெருமான் மீது ஏவினர். சிவபெருமான் யானையை உரித்து தோலை அணிந்தார். மான், உடுக்கை, தீப்பிழம்பு ஆகியவற்றை கையில் ஏந்தி முயலகன் மீது வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி நடனமாடினார். முனிவர்களின் அஞ்ஞானத்தை அழித்து உண்மையை உணர்த்தினார். இதுவும் ஆருத்ரா அன்று நடந்த ஒரு நிகழ்ச்சி ஆகும். இன்னொரு சம்பவத்தையும் பார்க்கலாமா? சேந்தனார் என்பவர் தில்லைக்கு அருகே உள்ள ஊரில் விறகு வெட்டி பொருள் ஈட்டி வாழ்ந்து வந்தார். சிறந்த சிவபக்தர். தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவளித்து உண்ணும் வழக்கத்தை உடையவர். ஒரு நாள் நல்ல மழை நாளில் வெளியே சென்று விறகு வெட்டி பொருள் ஈட்ட முடியாமல் அவருடைய மனைவி வீட்டில் இருந்த அரிசியை பொடித்து வெல்லம் சேர்த்து களியாக்கி வைத்து சிவனடியாருக்காக காத்திருந்தனர். அன்று ஈசனாருக்கு உகந்த ஆதிரை திருநாள். ஈசன் அவர்களுக்கு அருள வேண்டி அடியாராக அவர்கள் இல்லம் வந்து களியை உண்டார். பின் அடுத்த வேளைக்கும் கொஞ்சம் கேட்டு பெற்றுக்கொண்டு சென்றார். மறுநாள் கோயில் கதவை திறந்தவர்கள் கருவறை முழுவதும் களியாக இருக்க கண்டு மன்னரிடம் முறையிட்டனர். மன்னர் கனவில் தோன்றிய ஈசன் தான் சேந்தனார் வீட்டில் களி உண்டதை ஏற்கனவே கூறியிருந்தார். மன்னர் கோயிலுக்கு வந்தார். அன்று தேர் புறப்பட்டு உலா வருகின்ற சமயம் தேர் நடுவில் நகராமல் நின்றுவிட்டது. அப்பொழுது ஒரு அசிரீரி, சேந்தனே, எம்மை பற்றி பல்லாண்டு பாடுக என்று கூறியது. அங்கு தேர் ஓட்டத்தை காண வந்திருந்த சேந்தனார் எப்படி பாடுவது என யோசிக்க நடராஜ பெருமான் அருளால் மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணநடை மடவாள் உமைக்கோன் அடியேமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறி தந்த பக்தர்க்கும் பல்லாண்டு கூறுதுமே என பாடினார். தேரும் உடனே நகர்ந்தது. மன்னனும் மற்றவர்களும் சேந்தனாரை கண்டு அவரை வணங்கி பாராட்டி அவரின் பக்தியையும் இறைவன் அவரை ஆட்கொண்ட விதத்தையும் வியந்து போற்றினர். இதுவும் ஒரு திருவாதிரை நாள். அன்று திருவாதிரை நாள் என்பதனால் இன்றும் நாம் திருவாதிரை சமைத்து திருவாதிரை களி சமைத்து இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து அவன் அருளை பெறுகிறோம்.
மற்றொரு சமயம் காமதேவன் சிவபெருமானின் தியானத்தை கலைத்ததால் சிவபெருமான் தன் நெற்றி கண்ணால் அவனை எரித்தார். அவன் சாம்பலாகிவிட்டான். இதை கண்ட காமதேவனின் மனைவி ரதிதேவி சிவபெருமானிடம் கணவனின் உயிரை மீட்டு தருமாறு வேண்டுகிறாள். சிவபெருமானும் அவனுக்கு உயிர் தந்து அருளுகிறார். இது நடந்ததும் ஒரு திருவாதிரை நன்னாளில் தான். ஊழிக்காலம் முடிந்து மீண்டும் சிருஷ்டி காலம் தொடங்கியதும் மகா சதாசிவனான ஈசன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து நின்று பேரொளியாக திகழும் நாள் திருவாதிரை நாளாகும். அன்றுதான் அண்ட சராசரங்கள் உருவாகின என்றும் நம்புகிறோம். ஆருத்ரா என்றால் தொடக்கம், சலனம், அதிர்ச்சி என்றெல்லாம் பொருள். சலனம் தொடங்கியதும் சிருஷ்டி தொடங்கும் என்பது உண்மைதானே? இவ்வாறு உலக இயக்கத்திற்கு காரணமாக இருப்பது இறைவனின் இயக்கமே. நிலம், நீர், காற்று, நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களின் வாயிலாக உலகை இயங்கச் செய்து ஈசன் திருநடனம் புரிகின்றார். இறைவனின் அசைவினால்தான் இவ்வுலகம் இயங்குகிறது. மார்கழி மாத திருவாதிரை தினத்தில் நடராஜர் நடன கோலத்தில் காட்சியளிப்பது ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கிறோம். நடராஜரின் பிரபஞ்ச நடனத்தை ஆனந்த தாண்டவம் என்கிறோம். இந்த நடனம் எம்பெருமானின் ஐந்து வித ஆற்றல்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய செயல்களை உணர்த்துகின்றன. இந்த ஆனந்த தாண்டவத்தை விஞ்ஞானிகள் காஸ்மிக் டான்ஸ் என்றும், லைஃப் ஃபோர்ஸ் என்றும், த டான்ஸ் ஆஃப் பிளிஸ் என்றும் கூறுகிறார்கள். விஞ்ஞானிகள் அணுவின் அசைவையும் நடராஜரின் நடனமும் ஒன்று என்கிறார்கள். நடராஜரின் உருவத்தில் உள்ள டமருகம், தீ, கைகள் அனைத்தும் இந்த ஐந்து ஆற்றல்களை உணர்த்துகின்றன. பிறப்பு இறப்புகளின் முடிவற்ற இடைவிடாத ஆற்றலையும் சுழற்சியையும் குறிக்கிறது. அழித்தல் என்பது முடிவு அல்ல, அது ஒரு புது தொடக்கத்திற்கான ஆரம்பம். இதை உணர்ந்து சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் உள்ள அணு ஆராய்ச்சி மையத்தில் பெரிய நடராஜர் சிலையை நிறுவியுள்ளார்கள். பார்வதி தேவி இறைவனை கணவராக அடைய தவம் இருந்தாள். ஒரு திருவாதிரை நாளில் சிவபெருமான் பார்வதி தேவி திருக்கல்யாணம் நடக்கிறது. இன்றும் நல்ல கணவன் வேண்டி பெண்கள் விரதம் இருந்து இறைவனை வழிபடுகிறார்கள். இத்திருமண நாளை கேரளாவில் காய்கறி கூட்டு, கூவை பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுகிறார்கள். மேலும் பெண்கள் ஊஞ்சல் ஆடியும் நடுவில் நில விளக்கு வைத்து சுற்றி கைகளை தட்டியும் பாடியும் ஆடியும் மகிழ்வுடன் நடனமாடி மகிழ்கிறார்கள். கேரளாவில் பெண்கள் இப்பண்டிகையை வெகு விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். நம் முன்னோர்களின் நம்பிக்கைகள், கலாச்சாரம், ஆன்மீக வாழ்வு முறைகள் அனைத்தையும் நமக்காக விட்டு சென்றிருக்கிறார்கள். திருவாதிரை கொண்டாட்டம் அன்பு, பக்தி, ஒற்றுமை, இறைவனின் தன்மை ஆகியவற்றை நாம் உணர்ந்து அனுபவிக்க ஏதுவாகிறது.
அழகிய கூத்தனின் அருளால் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். எல்லோருக்கும் எங்கள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி திருவாதிரை. அதுக்கு வந்து நம்ம யூஸ்வலாக திருவாதிரை களியும் ஏழுகறி கூட்டும் செஞ்சு நம்ம நைவேத்தியம் பண்ணுவோம். அந்த மாதிரி கேரளாவில் வந்து ஏழு கறி கூட்டு அப்படின்னு சொல்லி ஏழு கறி கூட்டு கூவ பாயசம்னு செய்கிறாங்க. அது இந்த ஆரோ ரோட்டு மாவு, வெல்லம், நெய், தேங்காய், திருவின தேங்காய், கட் பண்ணி வச்ச தேங்காய் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி செய்கிறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி செய்யலான் இருக்கேன். இப்போ முதல்ல இந்த தேங்காயை நெய்யில் போட்டு வறுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மாவை கொட்டி கிளறணும். இப்போ அடுப்பில் வைக்காமல் வெறும் இந்த ஆரோ ரொட்டு மாவை இந்த கிண்ணத்தில் கொட்டிக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கப்பு மாவுக்கு வந்து 3 கப்பு தண்ணி இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுறேன். ஒரு கப்புக்கு 3 டம்ளர் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் பிசைஞ்சாச்சு. முதல்ல ஒரு கப் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் பிசைஞ்சேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கரைச்சாச்சு. அப்படியே வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு அரோரூட்டு பவுடருக்கு ஒரு கப்பு வெல்லம் போட்டுட்டு ஒரு கப்பு தண்ணி விட்றேன். இதை வந்து கொதிக்க வச்சு வடிகட்டிக்கலாம். அந்த அடுப்பில் அந்த வெல்லம் கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம இங்கே அந்த தேங்காயை நெய் விட்டு வறுத்துக்கலாம். இங்கே ரெண்டு விதமாக இருக்குது தேங்காய். திருவி கொஞ்சம் தேங்காய் திருவி இருக்குது, கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கட் பண்ண தேங்காயை நெய் விட்டு வறுத்துக்கலாம். இதுக்கு முந்திரி திராட்சைலாம் எதுக்கும் போட வேண்டாம். முந்திரி திராட்சை வெறும் ஏலக்காய் பொடி மாத்திரம் போதும். முந்திரி திராட்சை எல்லாம் தேவையில்லை. அதுக்கு பதில் தான் இது வந்து இந்த தேங்காயை வறுத்து போடுறோன்னு நினைக்கிறேன். அந்த தேங்காயை நல்லா நெய்யில் வறுத்தாச்சு. இப்போ வந்து அந்த வெல்லம் கரைஞ்சிடுச்சு. கரைஞ்சி கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து இந்த கரைச்சி வச்ச மாவில் இதை வடிகட்டிக்கலாம்.
இதில் ரொம்ப லோ ஃபேட்டுங்கிறாங்க. இதை மற்ற ரெசிபிஸ்லேயும் ஸ்வீட் ரெசிபிஸ்லேயும் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது, மினரல்ஸு விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குங்கிறாங்க. நாம் தான் வந்து ரொம்ப கம்மியாக மருந்துன்னு யூஸ் பண்ணுறோம். அவங்க இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபிஸ்க்கே வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் அடுப்பில் வைக்காமலேயே அந்த அரோரூட்டு மாவு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 கப்பு 1 கப்புக்கு, அதுக்கப்புறம் மறுபடியும் வெல்லம் 1 கப்பு கரைச்சி அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கலர கலர ரொம்ப கெட்டியாகிடும். ஸோ இன்னும் ஒரு 2 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ அடுப்பில் வைக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சுட்டேன். இனிமேல் இது கைவிடாமல் கிளறணும், கட்டி இல்லாமல். இப்போ நல்லா ஸ்மூத்தாக சாக்லேட் கலரில் நல்லா வந்திருக்கு. இப்போ இதை அடி பிடிக்காமல் இருக்கணும். அதனால் இதை வந்து அடியில் தங்கிடுது இந்த ஸ்டார்ச்சு, இந்த அரோரூட் பவுடர். அதனால் கைவிடாமல் கிளறிட்டுருக்கணும். தமிழில் இதுக்கு கூவை கிழங்குன்னு சொல்கிறாங்க. நாட்டு மருந்து நம்ம சித்த வைத்தியம் நம்ம இதில் வந்து கூவை கிழங்குன்னு நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. இதை வந்து நம்ம மெடிசனாக யூஸ் பண்ணுறோம். அவங்க வந்து கூவைக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. இப்போவே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த திருகி வச்ச தேங்காயை போட்டுடலாம். நல்லா அல்வா பதத்துக்கு கையில் கிளறும் போதே தெரியுது நல்லா அந்த இது கெட்டியாகிடுச்சுங்கிறது. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நான் அது ஒரு அரை கப்பு மீற்றினேன் தண்ணி. ஒரு 3 கப்பில் 2.5 கப்பு தண்ணி தான் விட்டேன். இன்னும் ஒரு அரை கப்பு கொஞ்சம் சுட வச்சு விட்டுறேன். அப்படியே விட்டோம்னா அல்வா மாதிரி கூட பண்ணலாம். இது அப்படியே வந்து அல்வா பதத்துக்கு கட் பண்ண நம்ம அல்வா அப்படியே கொஞ்சம் நீர்க்க வச்சோம்னா பாயசம் மாதிரியும் குடிக்கலாம். கொஞ்சம் கிளறி எடுத்தோம்னாக்கா ஸ்பூனில் வச்சு சாப்பிட்லாம். அல்வா தட்டில் கொட்டிட்டு நெய் தடவிட்டு நம்ம யூஸ்வலாக அல்வா பண்ணுற மாதிரியும் கொட்டிட்டு அதை கட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் இது வந்து ஃப்ளெக்சிபிளாக வரும் போல் இருக்குது.
எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக விழுது பாருங்கள். இதுதான் பதம். இதோ இப்போ இந்த ஏலக்காய் பொடிச்சு வச்ச ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுடுறேன். வறுத்து வச்ச தேங்காய் பொடி இது கட் பண்ண நெய்யில் வறுத்தமே அது. இதுக்கு நெய் அவ்வளோ தேவைப்படாது. கொஞ்சம் வாசனைக்கு கொஞ்சம் நெய் விடுறேன். இப்படி எடுத்துட்டு இப்படி விட்டோம்னாக்கா இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக விழுது பாருங்கள். இது கேரளாவில் பண்ணுறது, நாமளும் செஞ்சு பார்க்கலாம். நீங்கள் நாம் எல்லோரும் செஞ்சு பார்த்து நம்ம இன்னொரு டிஷ் கற்றுக்கிட்டோம். திருவாதிரையோட பிரசாதம். அடி பிடிச்சிக்கல, நல்லா கிளறும் போது நமக்கு தெரியுது. தண்ணி நிறைய விடுறதுனால அப்படி தேன் மாதிரி இருக்குது. அவ்வளோதான், இறக்கிடுறேன், ஆஃப் பண்ணிடுறேன். கூவ பாயசம் ரெடி ஆகிடுச்சு. கூவை பாயசம் ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் இந்த 3 டம்ளர் தண்ணி விட்டதுனால அப்புறம் ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா விட்டேன் இல்லையா, இப்போ இந்த பாயசம் கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. மேபி நம்ம 2.5 டம்ளரோட நிறுத்தியிருந்தோம்னாக்கா கொஞ்சம் அல்வா மாதிரி பண்ணலாம். அதை கடைசியாக முதல்ல ஒரு 3 டம்ளர் போட்டு கரைச்சோம். அதுக்கப்புறம் வந்து 1 டம்ளர் வெல்லத்துக்கு, அப்புறம் ஒரு 2.5 டம்ளர், இப்போ அப்புறம் ஒரு அரை டம்ளர் மிக்ஸ் பண்ணதுனால இப்போ பாயசம் கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. திருவாதிரை பிரசாதம், திருவாதிரைக்கு ஸ்பெஷலாக வந்து கூவா பாயசம் ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங்.